ஓம் நமோ நாராயணாய. இன்றைய தினம் நமது புதுச்சேரி முத்தியால்பேட்டை தென்கலை ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயத்தில் பிரம்மோற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் புதன்கிழமை வசந்த பஞ்சமி. அதனை முன்னிட்டு காலை சிறப்பாக திருமஞ்சனம் நடைபெற்று சாட்சாத் ஸ்ரீனிவாச பெருமாளும் தாயாரும் இன்றைய தினம் தேர் பவனி திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் இதை கண்டு களிக்குமாறு மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நமோ நாராயண.
கோவிந்தா கோபாலா கோபாலா கோவிந்தா கோபாலா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோபாலா கோவிந்தா. எல்லாரும் எழுதா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா.
கோவிந்தா. அம்மா, அங்க ஒரு சின்ன வண்டியில மோர் கொடுக்கறாங்க. போய் தண்ணி மோர் எல்லாம் நீர் மோர் எல்லாம் கொடுக்கறாங்க. போய் சாப்பிடுறவங்க தாக சாந்தி அடைகிறவங்க தாக சாந்தி அடைஞ்சிட்டு திருப்பி திருப்பி வடம் பிடிக்க வரலாம். இந்த பழமுதிர் நிலையம் எதிர்க்க மோர் தண்ணீர் எல்லாம் கொடுக்கறாங்க. தாகம் இருப்பவர்கள் போய் மோர் தண்ணீர்லாம் குடிச்சிட்டு திருப்பி வரலாம். அது வரைக்கும் தேர் நிற்கும். தாக சாந்தி பண்றவங்க பண்ணிட்டு வரலாம். ஏன்னா தண்ணி குடிக்கிறவங்க மோர் நிற்கும்.
ரெண்டு பேரும் போட்டுக்கிறாங்களா?
நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தலவரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.